அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே ரொம்ப விசேஷம். அதுலயும் ஆண்டின் துவக்க வெள்ளி, முதல் வெள்ளி நம்ம சொல்லவா வேணும் சொல்லுங்க. இந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பானது. இந்த ஒரு வெள்ளியை தவற விடாம இன்று இரவு சரியாக ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள ஒரே ஒரு மணி நேரம், அதாவது சுக்கிர ஓரை நேரம்னு சொல்லுவாங்க. நீங்க எட்டு மணியிலிருந்து கூட பார்த்தீங்கன்னா இப்ப இந்த பதிவுல நான் சொல்லக்கூடிய விஷயத்த முடிந்த அளவுக்கு செஞ்சிருக்கு. ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் கிடைச்சா போதும். அதாவது ஏற்கனவே நம்ம வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே பூஜை பண்றதுக்கு ரொம்ப விமர்சையா பார்த்தீங்கன்னா பூஜை சாமான் நம்ம எடுத்து வச்சு பல பலன்னு தேய்ச்சி வச்சு அதுல மஞ்சள் வைத்து குங்குமம் வைத்து பூ போட்டு அலங்காரம் பண்ணி பூஜை அறையே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தெய்வீக மனம் கமழ கமழ இருக்கும். அதோடு சேர்த்து இந்த பதிவுல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமை ஒரு வழிபாடுன்னு சொல்லலாம், ஒரு பரிகார முறைன்னு சொல்லலாம், இல்ல நம்மால முடிஞ்ச சில விஷயங்களை மனதார ஆத்மார்த்தமா செய்யறது மூலமா பலன்கள் பல கோடி மடங்கு கிடைக்கும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா செய்யறதுக்கு முற்படுவீங்க, நான் கண்டிப்பா நம்புறேன். ஆமாங்க, நான் கார்த்திகா, உங்களுக்காக இந்த பதிவு இன்னைக்கு தொகுத்து வழங்கிட்டு இருக்கேன். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பை பெல் பட்டன் இருக்கும் பாருங்க, அதையும் டேப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே முதல்ல ஞாபகம் வரக்கூடிய விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமியோட அந்த ஒரு முக அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே குழந்தை மனம் மாதிரி அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு பெண் குழந்தைய வந்து நம்ம அலங்காரம் பண்ணி பார்த்தா எப்படி எவ்வளவு நமக்கு மனசுக்கு திருப்தியா இருக்கும். அப்படிதான் பாத்தீங்கன்னா எனக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமியோட உருவம் வந்து மனசுல பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா பளிச்சுன்னு தெரியும். சோ அவங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ணி இன்னைக்கு ஒரு பூ சாத்திட்டு தீபம் நெய் தீபம் ஏத்தி வைக்கிறது ரொம்ப விசேஷமான நான் அதை செய்வேன். அந்த மாதிரி உங்களுக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னா என்னென்ன ஞாபகம் வரும்? உங்க வீட்டுல வெள்ளிக்கிழமை என்ன செய்வீங்க, என்ன பூஜை பண்ணுவீங்க, என்ன நைவேத்தியம் பண்ணுவீங்க, சாதாரணமான ஒரு வெள்ளிக்கிழமையா கடந்து வந்துருவீங்களா அப்படின்றத கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சிருங்க. உங்க கூட நான் கமெண்ட்ஸ்ல பேச காத்திருக்கேன். சரி, இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த சுக்கிர ஓரை வழிபாட்டு நேரத்துல நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பல கோடி புண்ணியத்தையும் புண்ணியங்களையும் நமக்கு சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயத்தோட பார்த்தீங்கன்னா நமது பொருளாதாரமும் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாடு தான் மகாலட்சுமி தீப ஆரத்தி வழிபாடுன்னு சொல்லுவாங்க. அடிமட்டத்துல இருக்கக்கூடிய மனுஷனும் கோபுரத்தின் உச்சியில இருக்கக்கூடிய மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரே ஒரு எண்ணம் அப்படின்னா எப்படியாவது நம்ம அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றம்னு சொல்லுவாங்க, அது நம்ம கண்டிப்பா அடையணும் பொருளாதார ரீதியா பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி நினைப்போம். எந்த அளவிற்கு பொருளாதாரம் அப்படின்றது அனைவருடைய அடிப்படை வசதிகளையும் தேவைகளும் பொறுத்தா அமையும்னு சொல்லுவாங்க. நீங்க இன்னைக்கு சுக்கிர ஓரை நேரம்னு சொல்லக்கூடிய எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி இன்று இரவு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. கஷ்டப்பட்டாவது எங்கேயுமே கிடைக்கலனாலும் ஒரு அரை முழம் மல்லிகை பூ எப்படியாவது வாங்கிருங்க, தாயாருக்கு சாத்திடுங்க.
உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பண வரவு மல்லிகைப்பூ சாத்துறது மூலமா கிடைச்சிருமான்னு சொல்லி ரொம்ப ஏளனமா நினைக்காதீங்க. லக்ஷ்மிக்கு ரொம்ப விருப்பமான பிரியமான பொருட்களை அவங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா மனம் குளிர்ந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாம். ஆசீர்வாதம் மட்டுமே நமக்கு வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு நீங்க நம்புறீங்கன்னு தெரியல, நான் நம்புறேன். உங்களுக்கு நான் அதை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்து நம்ம பதிவுகளை பார்த்து சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்னீங்க நான் செஞ்சேன் கார்த்திகை, நல்லா இருக்கேன் நம்புறேன் உங்களை அப்படின்ற வார்த்தை. இந்த வார்த்தை என்னை மென்மேலும் பார்த்தீங்கன்னா ஊக்கப்படுத்திட்டு இருக்கும் பல நல்ல விஷயங்களை உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்கு. அந்த வகையில் அமைந்ததுதான் இந்த பதிவு. நான் தைரியமா ரொம்ப தாராளமா சொல்லுவேன். பண வரவு, பொருளாதாரம் இதெல்லாம் நமக்கு அதிகப்படியா இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமா நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரை நம்ம பல வழிகள்ல வணங்கினாலும் ஒரு சில ஒரு அற்புதமான முறைன்னு சொல்லுவாங்க. அந்த முறையை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா அனைத்தும் நமக்கு மங்களகரமாகவே அமையுமா. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்யலாம். இன்னைக்கு முதல் வெள்ளியா இருக்கிறதுனால சுக்கிர ஓரை நேரம்னு சொல்லக்கூடிய எட்டு மணிலிருந்து ஒன்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க, ரெண்டு வாழைப்பழம் வாங்கிக்கோங்க, வெத்தலை பாக்கு வாங்கிக்கோங்க, பன்னீர் கலந்து மஞ்சளை எடுத்து அதை தேங்காய் முழுக்க பார்த்தீங்கன்னா நீங்க தடவி வச்சுக்கோங்க. இருபத்தி ஏழு குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு மூணு குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. எது முடியுமோ அதை செய்யுங்க. அந்த தேங்காய் அப்படியே மகாலட்சுமி தாயோட படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. அடுத்ததா உதிரி மல்லிகைப்பூ, இல்லைன்னா நமக்கு குங்குமம் கிடைக்கும், கிடைச்சா எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல மல்லிகைப்பூவா வாடாம வதங்காம அழுகாம இருந்த நிலையில நல்ல ஃப்ரெஷ்ஷான மல்லிகைப்பூவா வாங்கிக்கோங்க. நூத்தி எட்டு மல்லி கிடைச்சா போதும், உதிரி பூவா வாங்கி வச்சுக்கோங்க. ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் மகாலட்சுமியே நமகன்ற மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை நல்லா சத்தமா ஓங்கி வீடு முழுக்க உங்களுடைய ஒளி வந்து பரவற மாதிரி சொல்லுங்க. ரொம்ப அமைதியா பொறுமையா நிதானமா சுவாமி கும்பிடுறது ஒரு வழி அப்படின்னா கூட மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்லும் பொழுது அந்த ஒலிகள் வந்து பார்த்தீங்கன்னா வீடோட நாலு செவத்துலையும் பார்த்தீங்கன்னா எதிரொலிக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ சத்தமா சொல்லுங்க. மங்களம் வாத்தியம் எப்படி முழங்குமோ அதே மாதிரி மந்திரங்களை வந்து நல்லா ஜபித்து அழகா சொல்லுங்க. நாலு செவத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கணீர் கணீர்ன்ற குரல் கேட்கிற மாதிரி மந்திரம் சொல்லுங்க. அப்புறமா ஒரு நூத்தி எட்டு முறை மட்டும் சொன்னா போதுமா, அதை எப்படி கணக்குல எடுத்துக்கிறது அப்படின்லாம் கேட்காதீங்க. கணக்கு வழக்கே வேண்டாம். அம்மனை வழிபாடு செய்யறதுக்கு கணக்கு வழக்கே வேண்டாம், சொல்லிக்கிட்டே இருங்க. நூத்தி எட்டு முறையை தாண்டி போனாலும் பிரச்சனையே கிடையாது. இந்த அர்ச்சனை நீங்க எங்க செய்யணும் அப்படின்னா, தேங்காய் வச்சிருக்கோம், மல்லிகைப்பூ எல்லாம் படம் வச்சு அம்பாள் வச்சிருக்கோம் இல்லையா, அங்க வந்து அந்த இந்த அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. அர்ச்சனைலாம் முடிச்சுட்டு உங்களால இயன்ற ஏதாவது ஒரு பிரசாதத்தை நைவேத்தியமா வச்சிருங்க. அந்த பிரசாதம் இனிப்பா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னைக்கு காரம் தவிர்த்துடுங்க. வடை போடுறேங்க, மசாலா வடை செய்ய அதெல்லாம் வேண்டாம். நம்ம சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணலாம், பால் பாயாசம் பண்ணலாம், கேசரி பண்ணலாம். இப்படி இனிப்பு கலந்த பொருள்களை வந்து நைவேத்தியம் வந்து வெள்ளிக்கிழமையில பண்றதுக்கு நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் தீப தூப ஆரத்தி, கற்பூர தூபம் காட்டுறது ரொம்ப விசேஷம். எல்லாரும் இன்னைக்கு நம்ம நெய் போட்டு தூபம் காட்டுறோம். ஆனா கற்பூர ஆரத்தி காட்டுறது இன்னும் விசேஷமானது. நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கருப்படைஞ்சிரும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் தவிர்க்கிறோம். ஆனா கற்பூர ஆரத்தி காட்டுறது தெய்வத்திற்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு விசேஷமானது, சிறப்பானது. ஸோ கற்பூர ஆரத்தி காண்பிக்க நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. மனதார உங்களுடைய பண பிரச்சனைகள் நீங்கணும், பொருளாதார முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இன்னைக்கு முழுக்க முடிஞ்சா விரதம் இருங்க, இல்லைன்னா பரவாயில்ல, விரதம் இல்லைனாலும் கொஞ்சம் அசைவம் மட்டுமாவது தவிர்த்துட்டு சுத்தபத்தமா தலைக்கு குளிச்சுட்டு அந்த பூஜையை மேற்கொண்டு பாருங்க.
இப்போ நம்ம வந்து அர்ச்சனை பண்ணி முடிச்சிட்டோம் இல்லையா, அப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த பூஜை பண்ண அந்த பொருள் பூ அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில் பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு திரும்பவும் பூஜையில் தீபம் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காயை எடுத்து ரெண்டாக உடைச்சிட்டு மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு இந்த மல்லிகைப்பூவை அப்படியே வந்து தேங்காயில் எடுத்து வச்சுட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பூவை ஓடக்கூடிய நீர்லேயோ இல்லைன்னா பக்கத்தில் உங்களுக்கு மரம் செடி கொடி இருக்கும் அங்கே போட்டுடுங்க. கொஞ்சம் பூவை எடுத்து நம்ம பணப்பெட்டி வச்சுருப்போம், அதில் ரெண்டு மூணு பூவை போட்டு வச்சுக்கோங்க. அப்பப்போ மாற்றிக்கோங்க, அப்படியே போட்டு வச்சிடாதீங்க. தேங்காவை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. அசைவ சமையல் தவிர்த்துட்டு சைவ சமையலுக்கு தேங்காயை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப எளிமையான முறையில் அமைந்தக்கூடிய இந்த ஒரு பூஜை அப்படின்றது மனசுக்கு ரொம்ப நிறைவையும் ஆனந்தத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக செஞ்சிடுங்க. வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு வீணாக்காதீங்க, சாப்பிட்டுடுங்க. இல்லைன்னா மாட்டுக்கு தானமாக கொடுத்துருங்க. பசுவிற்கு தானம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த பரமேஸ்வரனுக்கே தானம் செய்கிற மாதிரி. ஸோ தானம் பண்ணுங்க. யாருன்னா குழந்தைங்க வரேன்னா அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, உணவு கொடுங்க, புத்தம் புது ஆடைகள் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண வசதிக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்ய முடியும் அதை செய்யுங்க. ரெண்டு வளையல் கூட வாங்கி கொடுங்களேன். ரொம்ப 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 விசேஷமானது. வாழ்க்கையில ஏற்றத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா அமையும். இது நம்ம இன்னைக்கு முதல் வெள்ளி, வருஷத்தினுடைய முதல் வெள்ளியா இருக்கிறதுனால செஞ்சிருங்க. வாரா வாரம் வெள்ளிக்கிழமை செய்ய முடியும்னாலும் செஞ்சு பாருங்க. நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடுமே உங்களுக்கு நிச்சயமா கை கொடுக்கும். பொருளாதாரத்துல குறைவே இருக்காது, முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு நான் பல மடங்கு ரொம்ப தெளிவா ஆனந்தமா உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறந்துடாம இன்னைக்கு வரக்கூடிய சுக்கிர ஒரு நேரத்துல செஞ்சிருங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மற்றவங்க கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு பகிரப்படும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த புண்ணியமும் உங்களுக்கு வந்து சேரும். சந்திப்போம் மிக விரைவில் மற்றும் ஒரு பதிவில். நன்றி.